அடுத்த வாரம் அவன் வெள்ளிக்கிழமை காலையிலே வந்துவிட, இவனுக்கு வேற வேலையே இல்லையா? கம்பெனியை யாருக்காவது எழுதி கொடுத்துட்டானா? நிவேதா யோசிக்க, ஏய் பொண்டாட்டி, ஒரு வாரம் கழித்து புருஷன் ஆசையா உங்களை பார்க்க வந்திருக்கேன், ஒரு சின்ன ஹக்கு கிஸ்ஸு வேண்டாம், ஒரு சின்ன ஸ்மைல் ஒன்றுமே கிடையாதா? புலம்பி, நீ ஒன்னும் சிரிக்க வேணாம், என் பொண்ணும் பையனும் எப்படி சிரிக்கிறாங்க பாரு. அவர்களை கொஞ்சி மகிழ்ந்தான். அவன் எது பேசினாலும் அமைதியே பதிதான் கிடைக்க, ராட்சசி பேசுறாளா பாரு திட்டிக் கொண்டாள். ஊருக்கு கிளம்பும் போது நான் போன் பேசினால் பேசணும், எனக்கு என் மக மகள் எப்படி இருக்காங்கன்னு தெரியணும் மிரட்டி சென்றான். ஊரில் இருந்து அழைத்த போது பட்டு அத்தை பாட்டி இல்ல வீட்டில் இருக்கும் வாட்டுகளுடன் கொடுத்து பேச சொன்னான். இரவில் அழைத்தால் ஸ்கைப் ஆன் செய்து குழந்தைகள் முன் வைத்து விட்டாள். ஆதவன் நிலை தான் பரிதாபமானது. ஆதவன் பெங்களூரு தஞ்சாவூரு என்று அல்லலாடுவது பார்த்த வீராசாமி மருமகளையும் பேத்தியையும் பேரனையும் ஊரில் விட்டு வந்தார். காவலுக்கு என்று இரண்டு நம்பகமான காவலர்களையும் ஊரிலிருந்து அழைத்துச் சென்றார். நிவேதாக்கு துணையாக பட்டம்மாவையும் அவர் அண்ணியையும் அங்கேயே தங்கும்படி கூறிவிட்டார். பல நாள் கழித்து வீட்டில் குழந்தைகள் சத்தம் கேட்க ஆதவன் குஷியானான். அவர்களை கையை விட்டு இறக்கவே இல்லை. ஆதவன் பாட்டி வேலம்மா அவனிடம் ஊரில் நடந்தது போல் இனி ஒருபோதும் நடக்கக்கூடாது ஆதவா. அவள் அப்பனை போல அந்த கீதாவும் வள்ளியும் வாலை சுத்தின பாம்பு கடிக்காம விடமாட்டார்கள், ஜாக்கிரதையா இருக்கணும்படி அறிவுரை வழங்கினார். ஒரு நாள் கீதா நிவேதாவை மிரட்டுவதை கேட்டு கோபம் கொண்ட அவன் பாட்டி, உன் பொண்டாட்டிய யாரையோ மிரட்ட விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறாயா? பாவம் அம்மா இல்லாத பெண். என் மகள் இருந்தால் இப்படி விட்டு இருப்பாங்களா? எங்க இருந்தோ வந்த கிறுக்கி எல்லாம் மிரட்டும்படி ஆகிவிட்டது. நீ இன்னும் சின்ன குழந்தை இல்ல. அவன் அப்பன் சொன்னது போல அவளை குழந்தைகளை பார்த்து கொள்ள வந்த ஆயாவா தான் நடத்துறோம். உன் பொண்டாட்டியா வேண்டாம், ஒரு சக மனுஷியா நடந்தலாமே. உனக்காக தானே எல்லாம் உதறிக்கிட்டு வந்து இருக்கா என்றவுடன் ஆதவன், நான் என்ன செய்ய பாட்டி, என்னை கண்டாலே விலகி சென்றால் என்ன செய்ய சொல்லு? அவளுடன் பேசி எத்தனை நாள் ஆகிவிட்டது தெரியுமா? வருத்தமடைய, உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்தாலே எல்லாம் சரியாகிவிடும். ஆதவனும் பாட்டியும் கீதா வள்ளி மீது கோபம் கொண்டு கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக பேசினாலும் இருவரும் அங்கிருந்து நகர்வதாக இல்லை. என் மக இருந்தா இந்த மாதிரி பேசுவீங்களா என்று வள்ளி மூக்கை சிந்தியே காரியத்தை சாதித்துக் கொண்டாள். ஊரில் சண்டை போட்டதிலிருந்து நிவேதா அவன் கண் முன்னே செல்வதை தவிர்த்தாள். நிவேதா பலமுறை அழைத்தும் அவனுக்கு பதில் தரவில்லை. கீதாவுடன் நெருங்கி பேசினால் கோபம் கொண்டு சண்டை போடுவாள்னு பார்த்தா எதிர்மறை விளைவால் அமைதியானாள்.
நிவேதா குழந்தைக்கு பால் கலக்க சுடுநீர் எடுக்க சமையல் அறைக்கு செல்லும் போது பின்னாலேயே சென்று அவள் எதிர்பாராத வேளையில் வெளிர் இடுப்பை கிள்ளி அவளை பின்னால் இருந்து அணைத்து கொண்டு கன்னத்தோடு கன்னம் இழைத்து ஆழ்ந்த முத்தம் பதித்தான். அதிர்ச்சியில் அவளுக்கே பேச்சே எழவில்லை. இடுப்பை வளைத்து பிடித்து I love you முயல்குட்டி, இப்படி தள்ளி நின்று என்னை கொல்லாரையே. என்னை எதுக்கு கட்டி பிடிக்கிறீங்க? நான் தான் நடிக்கிறேனே, போங்க, யார் நடிக்கவில்லையோ அவங்களிடமே போங்க என்று சொல்லும் முன் உதட்டை சிறை செய்தான். அவனிடம் இருந்து திமிரி கையில் கிடைத்த பாலை வைத்து அவனுக்கு அபிஷேகம் செய்தாள். ராட்சசி, அன்று ஏதோ கோபத்தில் தெரியாமல் சொல்லிட்டேன் நிவி, என்னை மன்னித்து விடு. என்னை பார்த்தா பாவமா இல்லையா? சாரி சாரி செல்லம், ஒழுங்கா போயிடுங்க. இருக்கும் எரிச்சலில் மிளகா பொடியை கொட்டிட போறேன் மிரட்ட, ஐயோ ஆளை விடு நடித்து நழுவினான். உணவு முடித்தவுடன் பாட்டி முன்னால் நிவேதாவிடம், நிவி எனக்கு கொஞ்சம் பால் எடுத்துக்கொண்டு மேலே வா. அவள் முறைக்க, பாட்டி நீங்களே நியாயம் சொல்லுங்க, புருஷன் கொஞ்சமாவது மரியாதை தராளா? இப்படி எதிர்வாதம் செய்தே படுத்துறா. நீங்க எல்லாம் தாத்தாவிடம் இப்படித்தான் பேசுவீங்களா? வீட்டுக்குள் இருக்காளா என்று சந்தேகமே வந்துவிட்டது. பல நாள் கழித்து இப்பொழுதுதான் பார்க்கிறேன் என்று ஏக்கமாக கூற பாட்டி மனதில் சிரித்து கொண்டாள். அட பாவி, கொஞ்ச நேரம் முன்பு சமையல் அறையில் ரொமான்ஸ் செய்து இப்ப பேசுவதை கேளு. பாட்டி முன்பு இது எல்லாம் தேவையா? அர்ச்சனையே தொடங்கிவிட்டார்களே. இவனை பல்லை கடிக்க அவள் அருகே சென்று கண்ணடித்து யாருக்கும் தெரியாமல் இடுப்பை கிள்ளி ஒழுங்கா வந்து விடு சென்றான். பாட்டி அவளை விரட்ட வேலை என்று நழுவிக் கொண்டு இருந்தாள். ஆதவன் தொடர்ந்து கூப்பிட அவள் கவின் கவினி என்று தயங்குவதை பார்த்து, நான் எதுக்கு இருக்கேன் முத்தம்மா, உன் மாமியார் எல்லாம் இங்க தானே இருக்கோம், பாத்துக்கிறோம். என் பேரனை கண்டு கொள்ளதான் ஆள் இல்லை. கீதாவை நினைத்தபடி ஏன் இல்லாமல்? அவள் பேசுவது புரிந்து பாட்டி கோபமாக, என்ன பேச்சு, வர வர உனக்கு செல்லம் அதிகமாயிடுச்சு, பொண்டாட்டியா லட்சணமா நடந்துக்கோ நிவிமா, எக்கு தப்பா பேசுன பல் மீது போடுவேன், சொன்னதை செய். இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்த வள்ளிக்கும் கீதாவுக்கும் பொறாமை தீ கொழுந்து விட்டு எரிந்தது. அம்மா ஏதாவது செய்தாகணும், சீக்கிரம் நாம யாருன்னு இவங்களுக்கு புரிய வைக்கணும். ஆதவன் தனிமையில் நிவேதா பேசவில்லை என்றால் கூட பரவாயில்லை, சண்டையாவது போடலாமே மனம் வருந்தினான். ஊரில் அவளை கடத்தினதை அறிந்து எப்படி துடித்தேன். அவளை விட்டு ஒரு நொடி கூட பிரியக்கூடாது, கைக்குள்ளேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற என் தவிப்பு அவளுக்கு எங்கே புரிகிறது? அருகே வந்தால் தானே. ஏக்க பெருமூச்சு விட்டான். அவள் வரவுக்காக ஆசையாக காத்து கொண்டிருக்க இவருக்கு என்ன ஆச்சு? என்னை ஏன் படுத்துறார்? இப்ப சிரிச்சு கொஞ்சம் பேசினால் உடனே மயங்கிடணுமா? இவன் சொன்னது எல்லாம் இல்லைன்னு என்றாகிவிடுமா? அன்று அத்தை அடித்தது கூட வலிக்கவில்லை. இவன் பேசிய பேச்சு இன்னும் வலிக்கிறதே. குழந்தைகளை முத்தம்மா பாட்டியிடம் ஒப்படைத்து வெளியே வர ரோஜாக்கு வாங்கி கொடுத்த மடிக்கணினி நிவேதா கண்ணில் பட்டது. அத்தனை நேரம் பாஸ்வேர்டு போட்டு திறக்க முயற்சித்த கீதா அப்படியே விட்டு சென்றிருந்தாள். கீதா கைக்கு எதர்ச்சியாக தான் சிக்கியது. அது ரோஜா உடையது என்று கீதாக்கு நல்லா தெரியும். என் நேரமும் அதிலே தான் இருப்பாள். இதில் ஏதாவது கிடைக்கதானே கீதா குடைய. அவள் துரதிருஷ்டம், அதை இயக்க பாஸ்வேர்டு தெரியவில்லை. இது எப்படி எங்கே? அதை நிவேதா தான் ரோஜாக்கு வாங்கி கொடுத்தாள். அதன் பின்பு நடந்தது எல்லாம் கண் முன்னே வந்து சென்றது. இதில் ஏதாவது இருக்குமா நிவேதா என்று மாடியில் இருந்து குரல் வர, என்னை இம்சை செய்யவே இருக்கான் இந்த கடங்காரன் என்று கணினியுடன் மாடி ஏறினாள். ஆதவன் குளியல் அறையில் இருக்கவே அதை இயக்க ஆரம்பித்தாள். அவள் முதல் முதலில் போட்டு கொடுத்த பாஸ்வேர்டு முயற்சித்த உடனே திறந்தது. இதை கூட மாற்றாமல் வச்சிருக்கா பாரு. திறந்தவுடன் விஷ்ணுவும் அவளும் இருக்கும் படம்தான் கண்ணில் பட்டது. ரோஜா விஷ்ணு தோளில் தொத்தி கொண்டு இருக்கும் படத்தை தடவியபடி, இதில் எத்தனை சந்தோஷமா இருக்கா, இந்த மாதிரி அவளை கடைசி வரை பார்க்கவே இல்லையே. கதவு திறக்கும் சத்தம் கேட்டு அவளுக்கு வியர்த்து கொட்டியது. ஆதவன் தான் இதை பார்த்தால், ஐயோ என்ன முட்டாள்தனம், மயக்கமே வரும் போல ஆனது. அவன் காலடி ஓசை அருகில் கேட்க இதயம் வெளியே வந்து விடும் போல துடித்தது. அதை அப்படியே அங்கிருந்த சோஃபா கீழே தள்ளினாள். அவள் அமைதியா இருக்க அவன் ஊரில் பேசிய வார்த்தைகள் தான் அவள் காதில் ஒலித்து கொண்டு இருந்தது. அதை நினைக்க நிற்காமல் கண்ணீர் துளிகள் உருண்டோடியது. நிதி, பிளீஸ் அழுகாதடா. அவள் அழுக்குரலில், நான் உங்களிடம் ஒன்றை தெளிவாக சொல்லிக்க ஆசைப்படுறேன். கண்களில் கண்ணீருடன், நான் முன்பே சொன்னது போல குட்டீஸ்க்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கை. இதில் நடிப்பு எதுவும் கிடையாது. என்னை நம்புங்க. எனக்கு உங்க சொத்து எதுவும் வேண்டாம். என் குழந்தைகள் மட்டும் போதும். அன்று அத்தை மாமா என்னை கொன்று விடுவேன்னு மிரட்டின போதும் குழந்தைகளுக்காவது உயிரோடு இருக்கணும்னு வேண்டிக் கொண்டேன். ஏற்கனவே காதலினால் பாதி உயிரை தொலைத்து விட்டேன். மீதியை இப்படி பேசி கொன்னுடாதீங்க. நான் என்ன செய்து என் அன்பை உங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லுங்க. என் உயிரை விட ரோஜா குழந்தைகளை தான் உயிரா நினைத்து இருக்கேன். அவர்களுக்காக அதை சந்தோஷமா கொடுக்க கூட தயாரா இருக்கேன். வேண்டுமென்றால் ஒரேடியா எடுத்துக்கோங்க. இப்படி அணு அணுவா பேசிக் கொள்ளாதீங்க என்று அழுதபடி வேகமாக அங்கிருந்து நகர்ந்து செல்ல ஆதவன் சிலை என உறைந்து நின்றான்.
அவள் பேசிய வார்த்தைகள் அவன் உள்ளத்தை யாரோ கத்தி கொண்டு திருகியது போல வலித்தது. இனி கணினியில் என்ன இருக்கு? அதை வைத்து கீதா பிரகாஷ் ஏதாவது குளறுபடி செய்வார்களா? பொறுத்துதான் பார்க்கணும். இதற்கிடையில் பிரகாஷ் ரோஜா சாவில் மர்மம் இருக்கு என்று தொடர்ந்த கேஸ் கோர்ட்டுக்கு வர ஆதவன் டென்ஷனானான். அவன் வக்கீல் நண்பனிடம் புலம்ப, எத்தனை நாளைக்கு பூதம் வருதுன்னு பயந்து கொண்டு நிற்க, தைரியமா எதிர்த்து நிற்போம். நாம நினைப்பது போல பிரகாஷ் சாதாரணமான ஆள் இல்ல. அத்தனை எளிதாக விடமாட்டார். நன்கு தெரிந்தாலும் சமாளிக்கலாம். உனக்காக நான் இருக்கேன் என்று வக்கீல் நண்பன் குணா தெம்பு அளித்தான். வீட்டில் நிவேதாவிடம் கோபமாக, உங்க அப்பா செய்வது கொஞ்சம் கூட சரியில்லை. யாரிடம் மோதுறாருன்னு தெரியவில்லை போல. இவருக்கு நான் யார் என்று நிரூபிக்கிறேன். உங்க அப்பாவுக்கு மட்டும்தான் மூளை இருக்குன்னு நினைப்பு. தொழிலில் இவரை போல் எத்தனை பேரை பார்த்து இருக்கேன். ஒண்ணு மட்டும் தெளிவா புரியுது. பிடிவாதத்தில் கிறுக்குத்தனத்திலும் அப்பனும் பொண்ணும் சளைத்தவர்கள் இல்லை. ரெண்டு பேருக்குமே சொல் புத்தியும் இல்ல, சுய புத்தியும் இல்ல. கலன்ற அகப்பைகள். நிவேதா முறைப்பதை சட்டை செய். பட்டாதான் புத்தி வரும் என்றால் பட்டு திருந்தட்டும். பாடம் புகட்டாம விட போறதில்ல. அப்பா ஆடு மாடுன்னு பாசத்தால் என்ன குறை சொல்லாதே. சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டுட்டார். இனி நடப்பதை மட்டும் வேடிக்கை பாரு என்று கோபம் குறையாமல் கத்த, நிவேதா மனதில் பொறுமியபடி, இதுதான் சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டுவதோ, என்னை திட்ட ஒரு சாக்கு வேற, இவனை மொத்து மொத்துன்னு மொத்துணும்னு பல்லை கடித்தாள். எப்படியும் இதில் ஆதவன் தான் ஜெயிப்பான். அவளையும் குழந்தையையும் ஒரு போதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டான். அவளுக்கு உறுதியா தெரியும். இருந்தாலும் வம்புக்காக, நீங்க சொல்வத அவரிடமே சொல்ல வேண்டியது தானே. எங்க அப்பா போட்டுல வந்தா நின்றாலே எதிரில் நிற்பவர்கள் சிங்கம்னு சொல்லுவாங்க. சும்மா அதிருமில்ல என்று பெருமையாக கூற, நீயும் ஏண்டி படுத்துற, ஏதாவது அசிங்கமா சொல்லிட போற. கூடிய சீக்கிரம் அவர் மூக்க உடைக்கிறேன். வெறியானார். எனக்கு சப்போர்ட் செய்யாமல் இவள் அப்பனுக்கு சப்போர்ட் செய்வதை பாரு. விட்டால் கோபத்தில் குதறி இருப்பான். நல்ல வேளை அன்று அப்பா என்னை மிரட்டினதை இவரிடம் சொல்லவில்லை. இருக்கும் கோபத்தில் அவரை பிரித்து மேய்ந்திருப்பார்.
ஆதவன் வக்கீல் நண்பன் குணா, இதுக்கு எல்லாம் ஏண்டா டென்ஷன் ஆகுற? வேண்டுமென்றால் நம்ம பாண்டிய வைத்து உங்க மாமனார ரெண்டு தட்டு தட்ட சொல்லலாமா? வேண்டாம் குணா, நினைத்து இருந்தா என்றோ செய்திருக்க மாட்டேன். எது வரைக்கும் போவாருன்னு பார்க்கலாம், அதை பொறுத்து கச்சேரி வச்சுக்கலாம். கோர்ட்டில் ஆதவன் ரோஜா கருத்தரித்ததில் இருந்தே அவளுக்கு மனநிலை சரியில்லை என்ற ஆதாரங்களை சமர்ப்பித்தான். ரோஜா முன்பே மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாள் என்று அவர் எதிர்பார்க்காத இந்த வள்ளி பொம்பளையுடன் இருந்தால் எல்லோரும் மென்டல் ஆவது உறுதின்னு திட்டி. பிரகாஷ் அவருக்கு ரோஜாவை சின்ன வயசிலிருந்தே தெரியும், நல்ல பெண், அவர் தான் குடும்ப வக்கீல், இது எல்லாம் ஜோடித்தது என்று எதிர்வாதம் செய்தார். ஆதவன் செய்த டார்ச்சரில் தான் நல்லா இருந்த பெண் அப்படி ஆகிவிட்டாள். ஆதவனுக்கு முதலில் இருந்தே நிவேதா மீது ஆசை. அவன் அப்பா குடும்ப கௌரவத்துக்காக வேண்டா வெறுப்பாக அப்பாவி ரோஜாவை திருமணம் செய்து அவளை அந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறான். அவளை வைத்தே ஆதவன் நினைத்ததை கச்சிதமா முடித்து இருக்கிறான். இல்லை என்றால் எப்படி விபத்து நடக்கும்? வெளிச்சமான அந்த பகல் வேளையில் டிராபிக் இல்லாத நேரத்தில் விபத்துக்கு வாய்ப்பே இல்லை. வண்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை, குடிபோதையும் இல்லை என்று போலீஸ் ரிப்போர்ட் தெளிவா இருக்கு. என்ன தடுமாற்றம்? வேற காரணமே இல்லை, வேண்டுமென்றே செய்தது. அவளை கொலை செய்யதான் அந்த ஆக்சிடென்ட் திட்டமிட்டு செய்த கொலை என்று வாதாடவே ஆதவன் நிலை பரிதாபமானது. மேலும் அவர் ஆதவன் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கும் பல நாட்களாக வருடங்களாக பகை. இது ஊருக்கே தெரியும். அவர்கள் உரிமையில் பெண் கேட்க நான் கொடுக்க மறுத்தேன். என்னை பழிவாங்க வேண்டும் ரோஜாவை கல்யாணம் செய்து கொண்டார்கள். அப்படியும் அவர்கள் சமாதானமாக இல்லை. என் மகள் இருக்க வேண்டிய இடத்தில் வேறு ஒரு பெண்ணை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ரோஜாவை பேசியே மனநிலை பாதிக்கும்படி செய்திருக்கிறார்கள். ஒரு விதத்தில் ஆதவன் ரோஜாவை அவள் சொத்துக்காக கூட திருமணம் முடித்தான் என்று சொல்லலாம். இன்று அவள் பெயரில் பல கோடி மதிப்புக்கு சொத்து உள்ளது. ரோஜாவை பற்றி வள்ளியிடம் கீதாவிடம் கேட்க, குணத்தில் தங்கம், ஒழுங்கா இருந்த பெண், அப்பாவி யான பெண், உடல் நலம் சரியில்லை என்று எங்களிடம் சொல்லவே இல்லைன்னு மறுத்து இருக்கிறார்கள். குற்றம் சாட்டினார். அவர்கள் பங்குக்கு நாடகம் ஆடினார்கள். பிரகாஷ், என் மகள் நிவேதாவும் ரோஜாவும் நெருங்கிய தோழிகள். ரோஜாவை கட்டாயப்படுத்தி என் மகளை திருமணம் செய்ய சொல்லி தூண்டி இருக்கிறார்கள். அதற்கு ரோஜா ஒத்துக்கொள்ளாமல் போகவே ஆக்சிடென்டின் பேரில் கர்ப்பிணி பெண்ணை கொலை செய்ய முயன்று இருக்கிறார்கள். அமாண்டமாக பழி போட்டார்.
ஆதவனுக்கு வெறியே வந்தது. ரத்தம் கொதித்தது. அவன் வக்கீல் நண்பன் கண்ஜாடையில் அமைதிப்படுத்தினான். நிலையை உணர்ந்து அமைதி காத்தான். என் மகளுடன் நடந்த இந்த திருமணம் செல்லுபடியாகாது. நிவேதாவை பேசியே மயக்கி இருக்கிறார்கள். ரோஜா வாழ்வில் கடைசி தருணத்தில் அவளை கட்டாயப்படுத்த அவளும் வேறு வழி இல்லாமல் நிவேதாவை கெஞ்சி இருக்கிறாள். நிவேதா அவளா விரும்பி சம்மதம் சொல்லியிருக்க மாட்டாள். நிவேதாக்கும் என் அக்கா மகனுக்கும் கல்யாணம் அறிந்து என்னை பழிவாங்கவே இந்த செயலை செய்திருக்கிறார்கள். ராம்கி நிவேதா கல்யாண பத்திரிகையை கோர்ட்டில் காட்டினார். என் மகள் ஆதவனை விரும்பியிருந்தால் எதற்கு ராம்கியுடன் நடக்கும் திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும்? இதிலிருந்தே என் மகள் நிவேதா மனநிலை தெரிகிறதே. குழந்தைகளை கையில் கொடுத்து நீதான் அம்மானு பேசியே மயக்கியிருக்கிறார்கள். கார்னர் செய்திருக்கிறார்கள். இவர்கள் நாடகம் அறியாமல் என் மகள் அவர்கள் வீசிய வலையில் மாட்டிக்கொண்டாள். சின்ன பொண்ணைய ஏமாற்றி இருக்கிறார்கள். இவன் செய்த வேலையால் எங்களுக்கு எத்தனை மன உளைச்சல் தெரியுமா? இதற்கு கண்டிப்பா மான நஷ்ட வழக்கு தொடர போறேன். திட்டமிட்டு செய்த கொலை, என் பொண்ணை ஏமாற்றியது. ரோஜா இந்த நிலைக்கு தள்ளி கொலை செய்ய ஆதவனுக்கு தக்க தண்டனை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதவன் வக்கீல் குணா எதிர்வாதமாக, மயக்குவதற்கு இவள் மகள் என்ன லாலிபப் தூக்கும் குழந்தையா? யாரும் இங்கு ஏமாற்றவில்லை. அதற்கு அவசியமும் இல்லை. இருபத்தி ரெண்டு வயது நிரம்பிய பெண்மணி. பெங்களூரு போன்ற பெருநகரில் பல பேருக்கு வேலை செய்யும் அலுவலகத்தில் தனியா திறம்பட வேலை செய்து பல ரக சுயமா சம்பாதிக்கும் பெண்ணை யாராவது கட்டாயப்படுத்தணும்னு நினைத்தால் முடியுமா? எதிர்கட்சி வக்கீல் எந்த காலத்தில் இருக்கிறார்? ஏன் இவர் மகளுக்கு சுயமா சிந்திக்கும் திறன் இல்லையா? இப்பொழுது எல்லாம் ஒருத்தன் தப்பான பார்வை பார்த்தாலோ இல்லை இடித்து விட்டாலோ ஈவ்டீசிங் என்ற கேஸை போட்டு உள்ளே தள்ளும் பெண்கள் மத்தியில் இருக்கும் நிவேதாக்கு ஆதவனிடம் ஏற்பட்ட பந்தத்தை தொடர இஷ்டமில்லை, விலக வேண்டும் என்றால் எத்தனையோ வழிகள். நினைத்திருந்தால் கட்டாய திருமணம் கொடுமை செய்யறாங்கன்னு சொல்லி ஆதவனுக்கு அவன் குடும்பத்துக்கும் தண்டனை வாங்கி கொடுத்து எளிதாக வெளிவந்திருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லையே. அவர்கள் பதிவு செய்த திருமணம் சர்டிபிகேட் இதோ. இதற்கும் கட்டாயப்படுத்த முடியுமா என்ன? ஆதவன் வக்கீல் வாதாடினார். குணா வாதாடுவதை பார்த்த ஆதவன், நிவேதாக்கு தோன்றவில்லை என்றாலும் இவனே எடுத்து கொடுப்பான் போல, கடங்கார துரோகி. ஆதவனுக்கு அவன் உள்ளே போவதற்கு கூட கவலை இல்லை. அவனும் இல்லாமல் நிவேதாவும் இல்லாமல் குழந்தைகள் நிலைமை. உண்மையை சொல்ல முடியாமல் தவித்தான். உண்மை தெரிந்தால் அடுத்த முறை ஹியரிங் போது நிவேதாவை ஆஜராகும்படி நீதிபதி கூறினார். பிரகாஷ் ஆதவனிடம், களித்திங்க ரெடியாயிரு மருமகனே, ரெண்டு கல்யாணமா வேணும், இனிமேல் தான் உங்களுக்கு வைக்க போகிறேன் ஆப்பு, வெயிட் அண்ட் சி.
என் மக வாயால அவளும் நீயும் வேண்டாம் உன் குடும்பமும் வேண்டான்னு சொல்ல வைக்கிறேன். ஆதவன் வக்கீல் நண்பன் குணா, உன் மனைவி வந்து சொல்வதை பொறுத்துதான் கேஸ் திசை மாறும். உன்னுடன் நடந்த திருமணத்தில் அவளுக்கு இஷ்டம்தானே? நீ ஒன்றும் கட்டாயப்படுத்தவில்லையே. இப்ப எல்லாம் சுகமம் தானே? இவன் வேற கேள்வி கேட்டு கடுப்பாத்துறானே. நண்பன் மீது கோபம் திரும்பியது. நிவேதாவின் கோபம் ஆதவனுக்கு தானே தெரியும். கொஞ்சம் மாற்றி சொன்னாலும் எதிராளிக்கு சாதகமா ஆகிவிடும் ஆதவா. அதற்கு பிறகு நாம் நினைத்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஒரு முறை நிவேதா சிஸ்டரிடம் பேசணும். குணா கூறவே இவள் சும்மாவே முறைத்து கொண்டிருப்பான். இப்பொழுது கோர்ட்டு வந்து பேச சொன்னா ஆதவன் பதட்டமானான். என் மீது கோபம் இருந்தாலும் கண்டிப்பா ஒருபோதும் குழந்தைகளை பிரிய ஒத்துக்க மாட்டான்னு நம்பினான். நான் பார்த்துக்கிறேன் என்று முடித்து கொண்டான். கோர்ட் கேஸ் விஷயம் அறிந்து ஊரிலிருந்து வீராசாமி, தம்பி, அண்ணன் என்று அனைவருமே வந்து இறங்கினார்கள். பிரகாஷ் பார்த்தால் வெட்ட வேண்டும் என்ற கொலைவெறியில் அலைந்தனர். கேஸ் தொடர்பாக வக்கீல் குணா வீராசாமியை அழைத்து பேசியிருந்தார். மகனுடன் நடந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை, கட்டாயப்படுத்திதான் திருமணம் நடந்ததுன்னு மருமகள் ஆதவனுக்கு எதிராக ஏதாவது சொல்லிவிடுவாளோ? வீராசாமி பயந்தார். அப்படி சொன்னால் ஊரில் எப்படி தலை காட்ட முடியும்? முதலில் உன் குடும்பத்தை பாருடான்னு கிண்டல் செய்ய மாட்டாங்க. My dear friends, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.